வணக்கம். தமிழ்நாட்டிலிருந்து சபரிமலைக்கு பயணம் மேற்கொள்ளும் ஐயப்ப பக்தர்களுக்காக உதவ இருபத்தி நான்கு மணி நேரம் இயங்கும் தகவல் மையங்கள். தமிழ்நாட்டிலிருந்து சபரிமலைக்கு பயணம் மேற்கொள்ளும் ஐயப்ப பக்தர்களுக்காக தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை சென்னை ஆணையர் அலுவலகத்திலும் மாநில எல்லையான களியக்காவிளையிலும் இருபத்தி நான்கு மணி நேரம் இயங்கும் தகவல் மையங்களை அமைக்கப்பட்டுள்ளன. இந்த தகவல் மையமானது இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று வரை செயல்படும். மேலும் சென்னை ஆணையர் அலுவலகத்தில் அமைக்கப்பட்டுள்ள தகவல் மையத்தினை நீங்கள் தொடர்பு கொள்ள இந்த கட்டணமில்லாத எண்ணையும், மாநில எல்லையான களியக்காவிளையில் அமைக்கப்பட்டுள்ள தகவல் மையத்தினை தொடர்பு கொள்ள இந்த எண்ணையும் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். மேலும் இந்த மையங்களின் சேவையினை தமிழ்நாட்டிலிருந்து சபரிமலைக்கு செல்லும் ஐயப்ப பக்தர்கள் பயன்படுத்தி கொண்டு பயன் பெறலாம்.
வெளியீடு உங்கள் செய்தி மக்கள் தொடர்புத்துறை.